ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் குட் மார்னிங். என்ன பண்ணுறீங்க? இப்போ காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாட்டை தண்ணி வடித்து சாப்பாடு தண்ணி வடித்து எடுத்துகிட்டு இது டம்ளரில். அப்புறம் சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், வெங்காயம் தேங்காய் எல்லாம் போட்டு தேங்காய் சாப்பாடு மாதிரி செஞ்சுட்டேன். அப்புறம் இங்கே பாருங்க, ராஜாபரன் யூடியூப் சேனல் பார்ப்பீங்களா? அந்த அண்ணன் யானை கவலம் கவலம்னு விற்பார். அதை ஆர்டர் பண்ணி வாங்கினேன். சரி, உள்ளே ஏதாவது க மாத்திரை மாதிரி என்ன கவலம் கவலங்கிறாங்களே என்னென்னு தெளிச்சு பார்க்க வாங்கி பார்க்கலான்னு வாங்கினேன். வாங்கினா உள்ளே எப்படி இருக்குது தெரியுங்களா? இது வந்து அவரே தயாரிக்கிறதா இருக்குது. இதுக்கு எக்ஸ்பிரி டேட் வந்து வேறு நாற்பத்தி அஞ்சு நாள் தான் போட்டிருக்குங்க. எனக்கு அது தெரியல. வாங்கினா உள்ளே எப்படின்னு காட்டுறேன் பாருங்க. உள்ளே வந்து இந்த மாதிரி இங்கே பாருங்கள், பேஸ்ட் மாதிரி. இது வந்து எப்படி இருக்குன்னா டேஸ்ட் வந்து ஒரு நல்லா கெட்டியாக பஞ்சாமிர்தமான எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு அது ஒரு மாதிரி ஸ்மெல் இனி இனிப்பாக இருக்குது. ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குன்னு வச்சுங்களேன். அவரே தயாரிப்பாராக இருக்குது. யானை கவலம்னு போட்டு இது வந்து ரெண்டாம் தேதி இவங்க மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க இந்த மாதம். அப்போ இந்த மாதத்தில் எத்தனாம் தேதி ஆச்சுங்க? இருபத்தஞ்சாம் தேதிங்களா? இப்போ இருபத்தி நாலு நாள் போயிடுச்சு. இன்னும் இரு இருபது நாள் தான், அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிக்கணும். எக்ஸ்பிரி டேட் நாற்பத்தஞ்சு நாள் போட்டிருக்குது. அது தெரியாமல் வாங்கிட்டேன். ஒரு டப்பாவே இருக்குது. இது யார் யார் வாங்கினீங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க யானை கவலம் அப்படின்ட்டு பாருங்கள். கருப்பு எள் உருண்டை ஆட்டம் தான் இருக்குது பார்க்குறக்கு. பிசு பிசுன்னு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது, இனிப்பாக இருக்குது, அவ்வளோதான். உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. விலை ரொம்ப ஜாஸ்திங்க. அவங்க செய்கிற பொருட்களுக்கு அவங்க விற்கிறாங்க. ஆனால் எக்ஸ்பிரி டேட் நாற்பத்தஞ்சு நாள் தான் கொடுக்குறாங்கன்னு தெரியாமல் போச்சு. சரி, எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அந்த எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லலை அவங்க. எப்படி சாப்பிட்ணும், காலையிலையும் மத்தியானமாக நைட்டா எப்படிங்கிறது எதுவுமே சொல்லலை. வாங்கிட்டேன் நான். இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி அதுதான் பழைய சாப்பாடு, இந்த பழைய தண்ணி சாப்பாடு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க என்ன சொல்லுங்கள். இன்றைக்கி போய் காயத்ரி தம்பி கூப்பிட்டு வந்துடுவோம். தம்பிக்கு போய் இன்றைக்கி முடி வெட்டி விடுவோம். அவனுக்கு சளி பிடிச்சிட்டு நிற்க மாட்டேங்க, முடி வெட்டி விடலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.